மத்தியில் ஆட்சி அமைக்கும் இந்தியா கூட்டணி பெரும்பான்மை இழந்த பாஜக முக்கிய கட்சி விலகியதால் அதிர்ச்சியில் modi. அதாவது நவீன் பட்நாயக் தலைமையிலான பிஜேடி கட்சி இத்தனை காலம் பல்வேறு நிகழ்வுகளில் நாடாளுமன்றத்தில் பாஜகவுக்கு ஆதரவு அளித்து வந்தது. ஆனால் இனிமேல் பாஜகவிற்கு எப்போதும் ஆதரவு இல்லை என அறிவித்துள்ள பிஜு ஜனதா தளம் வலிமையான எதிர்க்கட்சியாக நாடாளுமன்றத்தில் இயங்குவோம் என அறிவித்துள்ளார். அந்த வகையில் பிஜு ஜனதா தளத்திற்கு ராஜ்யசபாவில் மொத்தம் ஒன்பது எம்பிக்கள் இருக்கும் நிலையில் அவர்களுடன் ஒடிசா முன்னாள் முதல்வரும் பிஜேடி கட்சி தலைவருமான நவீன் பட்நாயக் ஆலோசனை நடத்தினார். இதற்கிடையே அந்த கூட்டத்திற்கு பிறகு ஒடிசாவின் பிஜேடி தலைவர் நவீன் பட்நாயக் அதிரடி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதாவது இதற்கு மேல் பாஜகவிற்கு ஆதரவு இல்லை என்று அறிவித்த அவர் தனது கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் வலிமையான எதிர்க்கட்சிகளாக செயல்படுவார்கள் என்றும் அறிவித்தார். மேலும் பாஜகவிற்கு ஆதரவு இல்லை என்பதை அறிவித்த நவீன் பட்நாயக் தனது கட்சி எம்பிக்கள் துடிப்பான மற்றும் வலுவான எதிர்க்கட்சியாக செயல்படுவார்கள் என்றும் கூறினார். மேலும் ஒடிசா மாநில நலன்களுக்காக குரல் கொடுக்குமாறும் மக்கள் பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் எழுப்புமாறும் அவர் கேட்டுக்கொண்டார். இந்த ஆலோசனை கூட்டம் முடிந்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய பிஜேடி மூத்த தலைவர் ராஜ்யசபா சஸ்மித் பத்ரா, பிஜேடி எம்பிக்கள் இந்த முறை பிரச்சனைகளை பேசுவதில் மட்டும் நின்றுவிடக் கூடாது. மத்தியில் இருக்கும் பாஜக அரசு ஒடிசாவின் நலனை புறக்கணித்தால் அவையை முடக்கவும் அவர்கள் தயாராக உள்ளனர். அதேபோல் ஒடிசாவுக்கு சிறப்பு அந்தஸ்து கோரிக்கையை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து எழுப்புவோம். மாநிலத்தில் தொலைத்தொடர்பு சேவை மோசமாக இருக்கிறது. பல பகுதிகளில் வங்கி கிளைகள் கூட இல்லை. இவை தொடர்பாகவும் ஒடிசா எம்பிக்கள் நிச்சயம் கேள்வி எழுப்புவார்கள். மேலும் நமது மாநிலத்திலிருந்து எடுக்கப்படும் நிலக்கரியை ராயல்டியை தர வேண்டும் என்று கடந்த பத்து ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து வருகிறோம். ஆனால் இத்தனை காலமாக பாஜக அதை புறக்கணித்து வருகிறது. மாநிலத்திற்கு கிடைக்க வேண்டிய உரிமை மறுக்கப்படுகிறது. இதனால் ஒடிசா மக்கள் பெரும் இழப்பை எதிர்கொள்கிறார்கள். ராஜ்யசபாவில் உள்ள ஒன்பது பிஜு ஜனதா தள எம்பிக்களும் இனி வலுவான எதிர்க்கட்சியாக செயல்படுவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்றத்தில் மாநில மக்களின் உரிமைகளுக்காக போராட வேண்டும் என்று நவீன் பட்நாயக் தெளிவான அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார் என்றார். இதற்கு முன்பு பிஜு ஜனதா எம்பிக்கள் பல்வேறு விவகாரங்களில் மத்திய அரசுக்கு ஆதரவு அளித்து வந்தனர். இனியும் அதே போல பிரச்சனைகளுக்கு ஏற்ப ஆதரவு தருவீர்களா என்ற கேள்விக்கு பத்ரா, இனி பாஜகவிற்கு எப்போதும் ஆதரவு இல்லை. நாங்கள் எதிர்க்கட்சியாக மட்டுமே செயல்படுவோம். ஒடிசாவின் நலன்களை பாதுகாக்க நாங்கள் எந்த எல்லைக்கும் செல்வோம். இவ்வளவு நடந்துவிட்டது, இனி பாஜகவை ஆதரிப்பது என்ற கேள்விக்கு இடமில்லை. எதிர்க்கட்சியாக மட்டுமே இருப்போம். ஒடிசா மக்களுக்காக குரல் கொடுப்போம் என்றார். இந்த நிலையில்தான் பாஜகவிலிருந்து முக்கிய கட்சி விலகி உள்ளதால் விரைவில் பாஜக ஆட்சி கவிழ்க்கப்படும், இந்தியா கூட்டணி மத்தியில் ஆட்சி அமைக்கப்படும் என்ற தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. எப்போது வேண்டுமானாலும் பிரதமர் modi அவர்கள் ராஜினாமா செய்ய அதிக வாய்ப்பிருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜகவினரை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.